வணக்கம், இது நம்ம Polity Hub. நான் உங்கள் அஞ்சு. நம்ம இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் சரித்திர காலத்திலிருந்தே நெருங்கிய வரலாறு இருக்கு. சீன யாத்ரிகர் யுவான் சுவாங் இந்தியாவுக்கு வந்தது ஒரு வரலாற்று மிக்க ஒரு நிகழ்வு. அதே மாதிரி சீனாவில் இருக்க போர்க்கலைகள் எல்லாமே நம்ம காஞ்சிபுரத்திலிருந்து கொண்டு போனதுதான் அப்படின்றதுக்கான ஆவணங்கள் இன்னைக்குமே இருக்கு. இந்த உறவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடந்த போர்ல தான் இந்த உறவுல முதல் முதலா ஒரு விரிசல் ஏற்படுது. அதுக்கப்புறமா சீன அதிபர் XI JINPING அதிபரானதுக்கு அப்புறமா தான் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில இருக்க அந்த ஒரு உறவு மீண்டும் வந்து மலர ஆரம்பிக்குது. நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், மாமல்லபுரத்துல XI ஜின்பிங்கும் மோடி அவர்களும் சந்திச்ச அந்த நிகழ்வு அது யாராலையும் மறக்க முடியாது. அண்ட் பிளஸ் அது ஒரு ரிமார்க்கபிளான ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் தான். அது இரு நாட்டோட உறவுல ஒரு புதிய பரிமாணம் அப்படின்னே அதை சொல்லலாம். சுற்றுலா, கல்வி, மருத்துவம், வர்த்தகம் இதுல எல்லாமே நம்மளுடைய அந்த ரிலேஷன்ஷிப் இன்னுமே வந்து டைட் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில இருக்க அந்த டைரக்ட் ஃபிளைட் இருக்குல்ல, நேரடி விமானம், அந்த நேரடி விமானத்துல ஒரு சீட்டு கிடைக்கிறது அப்படின்றதே குதிரை கொம்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது இங்க இருக்க மக்களுக்கும் சரி அங்க இருக்க மக்களுக்கும் சரி அந்த அளவுக்கு அடிக்கடி பயணம் அப்படின்றது வந்து இருந்துட்டு இருந்திருக்கு இரண்டு நாட்டிலையுமே அப்படின்றது. ஸோ அந்த டைரக்ட் ஃப்ளைட் அப்படின்றது அதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கொரோனா வந்ததுக்கப்புறம் அந்த ஃப்ளைட் டைரக்ட் ஃப்ளைட் அப்படின்றது வந்து ஸ்டாப் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய கல்வான்ல சைனா இந்திய வீரர்களுக்கு இடையே ஒரு சின்ன சண்டை ஏற்படுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஃப்ளைட் அப்படின்றது ஃபுல்லாகவே வந்து ஸ்டாப் ஆயிடுது. அண்ட் நம்மளோட இந்த ரிலேஷன்ஷிப்லையும் சின்ன ஒரு விரிசலும் வந்து ஏற்படுது. அதன் விளைவா வீசா அப்படின்றதுல ஒரு டெம்பரரி பிளாக்கும் வந்து இருந்தது. அதாவது இங்கேருந்து சைனாக்கு போகிற வீசாஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் வந்து பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த தரப்புலையும் அப்படிதான். ஸோ டெம்பரரியா ஒரு வீசா பிளாக்கும் வந்து அதில் ஏற்பட்டிருந்தது. அண்ட் எப்போ அமெரிக்கானுடைய பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து பதவி ஏற்கிறாரோ அவர் வந்து வர்த்தக வரி உயர்வு அப்படின்றத பண்றாரு. ஸோ இதனால வர்த்தக போர் வந்து நிறைய நாடுகளுக்குடன் அமெரிக்காவுக்கு வந்து ஏற்படுது. ஸோ அது இந்தியாவுக்கும் ஏற்படுது. ஸோ அப்பதான் இந்தியாவுக்கும் சைனாவுக்குமான உறவு மீண்டும் வந்து டைட்டன் ஆகுது அப்படின்னு பார்க்க முடியுது. ஆனா மக்கள் சுற்றுலா போகணும், இங்கேருந்து சைனாக்கு போகணும், சைனாலேருந்து இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னா டைரக்ட் ஃப்ளைட் இல்லை இல்லையா. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாற்று நாட்டில் நாட்டுக்கு போய் அப்படிதான் வருவாங்க. அதாவது கனெக்டிங் ஃப்ளைட் சொல்லுவாங்க. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக சைனாக்கு போக முடியாதனால இங்கிருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் அங்கேருந்து சைனாக்கு ஃப்ளைட் பிடிச்சி அப்படி தான் போனாங்க. ஏன்னா because அந்த ஒரு இஷ்யூனால அப்பவுமே அந்த டைரக்ட் ஃப்ளைட் நேரடி விமான சேவை அப்படின்றது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விமான சேவையால் அதிக நேரம் வந்து வீணாகுது. அதே மாதிரி ரொம்பவே காசு ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு டைரக்ட் ஃப்ளைட்டுக்கும் ரெண்டு ஃப்ளைட் எடுத்து கனெக்டிங் ஃப்ளைட்டாக போகிறோம் அப்படின்னா அதுக்கான காஸ்ட் எஃபெக்ட்டும் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஆகஸ்ட்ல நடந்த ஷாங்காய் மாநாடு இருக்கு இல்லையா, உச்சி மாநாடு. ஸோ அந்த மாநாட்டில் சந்திக்கிற மோடி அவர்களும் XI JINPING அவர்களும் அவங்களுக்குள்ள பேசி ஒரு பேச்சுவார்த்தை கேட்டி டைரக்ட் ஃப்ளைட் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு நிலைக்கு வந்து வராங்க. அதுக்கப்புறமா கொல்கத்தால இருந்து குவாங்ஸு அப்படின்ற இடத்துக்கு, சைனால இருக்கும் குவாங்ஸுக்கு வந்து டைரக்ட் ஃப்ளைட் போ விடலாம் அப்படின்ட்டு போன மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இண்டிகோ வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அதில் நூற்றி எண்பது பேசஞ்சர்ஸ் வந்து டிராவல் பண்றாங்க. அந்த நூற்றி எண்பது பேசஞ்சர்ஸும் இந்தியன் பிளஸ் சைனீஸ் சைனால இருக்கும் சைனீஸ் பேசஞ்சர்ஸும் வந்து இருக்காங்க அதுல. ஸோ அதுக்கப்புறமா இண்டிகோவை தொடர்ந்து ஏர் இந்தியாவும் அதை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஏர் இந்தியா டெல்லியில இருந்து ஷாங்காய் வரைக்குமான டைரக்ட் ஃப்ளைட்டை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க, ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஆல்ரெடி இண்டிகோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இண்டிகோ வந்து கொல்கத்தாலேருந்து குவாங்ஸு அப்படின்ற அந்த இடம் வரைக்கும் டைரக்ட் ஃப்ளைட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இண்டிகோ. ஏர் இந்தியா வந்து டெல்லியிலேருந்து ஷாங்காய்க்கு வரைக்கும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஆனா இது வந்து டெய்லியும் கிடையாது, வாரத்துக்கு மூணு முறை வந்து இங்கேருந்து அங்கே வந்து ஃப்ளைட்ஸ் வந்து டைரக்ட் ஃப்ளைட் இருக்கும் அப்படின்றத வந்து ஏர் இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த விஷயத்த சீனாவினுடைய ஒரு ஃபேமஸான நியூஸ் பேப்பர் வந்து எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எப்போ வந்து நேரடி விமான சேவை வந்து தொடங்கிச்சோ அப்பத்துல இருந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான அந்த உறவுல வந்து இன்னும் ஒரு நெருக்கம் அப்படின்றது வந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் இந்த ஒரு புதிய பரிமாணமாக மறுபடியும் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பில்டப் ஆகுறது, ஒரு புது பாலத்தை வந்து இந்த நட்புல வந்து இந்த உறவுல போடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காங்க அந்த நியூஸ் பேப்பர். அது மட்டும் இல்லாம கலாச்சார பரிமாற்றம், வர்த்தக உறவு, நட்பு அப்படின்றது மேலும் உறுதி செய்யப்பட்டது, இன்னுமே ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Because அமெரிக்கால ட்ரம்ப் அவர்கள் இந்த வர்த்தக போர் அப்படின்றத ஆரம்பிச்சதுல இருந்து அது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, நிறைய நாடுகளுக்கு வந்து பண்ணாரு. ஸோ அப்போ இந்தியா என்ன போ பண்ண போகுது அப்படின்றப்போ இந்தியா ஸ்மார்ட்டா ரஷ்யா கிட்டே இருந்தா இருக்கட்டும், அதே மாதிரி சைனா கிட்டே இருக்கட்டும், கரெக்டாக நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அப்படின்றத பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த வர்த்தகத்தினால எல்லா நாடும் வந்து கீழே போய் விழ போறாங்க அப்படின்றப்போ இந்தியா ஆடிச்சு, இல்லைன்னு சொல்ல, லைட்டா ஒரு ஷேக் இருந்துச்சு. ஆனா அதை கரெக்டான விதத்துல வந்து இந்தியா டீல் பண்ணிட்டு இருக்கு, டீல் பண்ணிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். நன்றி.